இருக்குமா நான் கையெழுத்து பேசுறீங்க இப்ப வந்து அவங்களால கட்ட முடிய கட்டுங்க ரைட் நாங்க கட்டுறோம் இவரு கையெழுத்து போட்டு குடுக்கட்டையா சொந்த பணத்தை நான் இவங்களுக்கு கடனா குடுத்துறேன்

ஏரியா மேனேஜர் எல்லாருமே கம்பெனி கீழே வேலை தான் பாக்குறாங்க அது உங்களுக்கு புரியலையா நீங்க தானே கத்த வைக்கிறீங்க நீங்க அம்மா ஆட்களை கூட்டி வந்து அந்த நாள் வர சொல்லுங்க 11:30 மணிக்கு வந்து தயார் வண்டியை கட்டிச்சி இருந்தாங்க அதோட பயப்போ போய் இருக்கறப்பல்லாம் வரட்டோங்க வர சொல்லுங்க வீட்டுல பா எப்பவும் பணம் கொடுத்து போறவங்களுக்கு நாங்க சாபடாம குளாம வந்து நின்னுக்கிட்டிருந்தா இப்போ வந்து இப்படி வண்டியை

பாருங்க மரியாதையா நாங்க அம்மா அக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம் அவங்களும் மரியாதையா பேசினா தான் கரெக்டா இருக்கும்

சோன கட்ட முடியாது என்ன பண்ணுங்க லீகல் நோட்டீஸ்லாம் பண்ணுங்க என்ன பண்ணுங்க நான் அசிங்கப்படுது இப்பவே நான் என்ன பண்ணுங்க நான் நீங்க அப்புறம்

அட நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க लास्ट சாந்தர लास्ट உங்களுக்கு எத்தனை மணிக்கு எட் டைம் நீங்க எங்களுக்கு ஆபீஸ்ல நான் ஆடிட்டேன் தங்கிதேவள எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு அவங்க எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்குன்னு கேக்குறாங்க எத்தனை மணிக்கு

தலைமை <coughs>